கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். ஒன்று கொரிந்தியர் மூணா மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். பிரியமான தேவ பிள்ளைகளே, விளைய செய்கிற தேவனால் எல்லாம் ஆகும். ஒரு மரத்தை நாம் நடுகிறோம், ஆமை அதற்கு நீர் பாய்ச்சுகிறோம். ஆனால் அது ஆமை கனி கொடுக்க வேண்டுமானால் அது தேவனால் மட்டுமே கூடும். நாம் ஆமை ஸ்தோத்திர மரத்தை நடுகிறதுனாலேயோ அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறதுனாலேயோ அதற்கு கனி வர வேண்டும் என்று கிடையாது. ஆண்டவர் அந்த மரம் கனி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த வேண்டும். அதை தான் இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுலும் கொரிந்து சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார். ஆமை ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கிற ஆமை அப்போஸ்தலனாகிய பவுலாய் இருந்தாலும் சரி, ஆமை அப்பல்லோவாய் இருந்தாலும் சரி, விளைய செய்கிற கர்த்தரால தான் எல்லாம் ஆகும் என்ற ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் இந்த தேவ மனுஷனை கொண்டு அந்த நாட்களிலே தெய்வ சபைக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் ஆமை நாம் செபிக்கிறோம், நாம் ஆண்டவரை நோக்கி ஆராதிக்கிறோம், தேவ வசனங்களை நாம் ஆமை நாம் கேட்கிறோம், ஆமை தேவ வசனங்களின்படி வாழ நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். என் வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர் நான் ஆராதிக்கிற தேவன் என்பதை நாம் நம்ப வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். ஆமை ஸ்தோத்திரம். கர்த்தரே நம்முடைய வாழ்க்கையில ஆமை சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். கர்த்தரே நம்முடைய வாழ்க்கையில கிரியைகளை நடப்பிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமைகளை அவரே ஆமை இந்த பூமியிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிறார். பாருங்கள், மருத்துவ சாஸ்திரங்கள் எல்லாம் கைவிட்ட நேரத்துல கூட எத்தனையோ பேரை ஆண்டவர் ஜீவனை கொடுத்து காப்பாற்றி இருக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். மரித்த லாசருவை கூட நாலாவது நாள் அவர் உயிரோடு எழுப்பினதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அந்த தேவனால எல்லாம் ஆகும். மனுஷரால் கூடாதது தேவனால் நிச்சயமாய் கூடும் கூடும். அதான் வேதம் சொல்லுகிறது. அவரே விளைய பண்ணுகிறவர். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. நீரே காரியங்களை ஆமை செய்கிறவர் ஆண்டவர், சகலத்தையும் ஆமை விளைய செய்ய வைக்க வல்லமை உள்ளவர் நீர் ஒருவர் தான் அப்பா. நாங்கள் நட்டாலும் நாங்கள் நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிற தேவனையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். உம்மையே எங்கள் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறதப்பா. ஆமை நீ முடியாது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி முடியும் என்று சொல்ல ஆமை வைப்பதற்கு வல்லமை உள்ளவர் நீர் தகப்பன. உம்மை மாத்திரம் நாங்கள் நம்புகிறோம், உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் கண்ணீரோடு ஆம் ஒரு அனுபவத்தோடு நிற்கிறார்களோ இந்த வாழ்க்கையிலெல்லாம் மாற்றங்கள் வரட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.